ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆடி மாதம் வந்தாவே எல்லா அம்மன் கோயிலையுமே திருவிழா தாங்க. ஏன்னா ஆடி செவ்வாய்க்கிழமை, ஆடி வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக இந்த கூழ் வந்து கோயில் இல்லாமே இருக்காதுங்க. பக்தர்கள் வந்து அவங்கவுங்க பிரார்த்தனைக்கு தகுந்த மாதிரி ஆடி கூழை செஞ்சுட்டு கொண்டு வந்து அம்மனுக்கு நெய்வேத்தியமாக படைப்பாங்க. அது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டு சுவாமிக்கு நெய்வேத்தியம் நான் காலையில் வந்து இன்றைக்கி ஆடி வெள்ளிக்கிழமை ஆடி கூழ் தான் பண்ணியிருக்கிறேங்க. இன்றைக்கி இந்த ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோங்க. சுவாமிக்கு முதல்ல நெய்வேத்தியம் பண்ணிட்டு வந்துடலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆடி மாதத்தில் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையோ இல்லை செவ்வாய்க்கிழமையோ இந்த மாதிரி நம்ம செஞ்சு படைச்சிட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்குறது அவ்வளோ ஒரு விசேஷங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டு ஆடிக்கூழ் ரெடி. இதை எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாங்க. இன்றைக்கி நான் ஒரு கப்பு வந்து ராகி மாவு எடுத்திருக்கிறேன். அதுக்கப்புறமா அரை கப்பு வந்து பச்சரிசி குரணை, பச்சரிசி தாங்க, அதுதான் நல்லாயிருக்கும். இப்போ பச்சரிசி குரணை வந்து அரிசி குரணை அரிசின்னு கேட்டாவே நம்மளுக்கு கடையில் கிடைக்கிது. இப்போ அதை ரெண்டையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ அதை வந்து நான் ஒன்றரை கப்பு தண்ணி விட்டு கலந்து வச்சுருக்கிறேங்க ராகி மாவு. இப்போ சுவாமிக்கு காலையில் எந்திரிச்சுன்னு நெய்வேத்தியம் பண்ணுறதுக்காக நான் வந்து பொங்கல் பாத்திரத்தை வைக்கிறேன். இப்போ இதில் வந்து நான் ஒரு கப்பு மாவுக்கு இப்போ இதில் வந்து ரெண்டரை கிளாஸ் வந்து தண்ணி எடுத்துருக்குறேங்க. நம்மளுக்கு அந்த அரிசி அந்த குரணையும் அந்த ராகி மாவும் வெந்து வரக்கு நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ஏற்கனவே ஒன்றரை இது வந்து நான் அதில் தண்ணி வந்து விட்டு கலந்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து ரெண்டரை கிளாஸ் விட்டுருக்குறேங்க. இப்போ குரணை வந்து நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துடணும். அதுக்கப்புறமா தான் நம்ம ராகி வந்து அந்த கலந்து வச்சதை ஊற்றணும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து நம்மளுக்கு பொங்கல் மாதிரியே எனக்கு பொங்கியே வந்துருச்சுங்க. அந்த அளவுக்கு மேலே வரைக்கும் வந்துருச்சு. இப்போ அதை நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இப்போ அந்த ராகி மாவை கரைச்சதை வந்து நான் ஊற்றுறேன். இது வந்து நம்மளுக்கு தண்ணிக்கும் இப்போ நம்ம ஊற்றுற அந்த ராகிக்கும் கரெக்டாக வந்துருங்க. இது வந்து நம்ம சிம் பண்ணி வச்சு அடுப்பை வந்து க குறைச்சி வச்சு குறைச்ச தீயில வச்சு ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷமாவது நம்மளுக்கு வேகணும். அப்போ தான் நல்லா நம்மளுக்கு கெட்டியாயிருங்க. இப்போ பாருங்க, நான் இந்த அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா நல்லா கொதிச்சு வெந்துருச்சுங்க. வெந்ததுக்கு அப்புறமா அடுப்பை சிம் பண்ணி வச்சுட்டேன். இது ஒரு அரை மணி நேரம் இருந்தால் கூட நம்மளுக்கு அப்படியே நல்லா அந்த சாதம் வந்து கெட்டியாயிரும். இது நான் கடைசியில் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. அப்படியே நல்லா கெட்டியாயிருங்க. நம்ம பயப்படணுங்கிற அவசியமே கிடையாது. இப்போ நல்லா கொஞ்சம் கொல கொலன்னு தான் இருக்கும். இது அப்படியே விட்டோம்னா நல்லா நம்மளுக்கு வந்துடும். அதுக்குள்ளே நான் சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணிக்கிறேன். இப்போ இதை வந்து நெய்வேத்தியம் பண்ணிட்டு வந்துடலாங்க. இப்போ பாருங்கள், நான் நெய்வேத்தியம் பண்ணிட்டு இது ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா பாருங்கள், நம்மளுக்கு பார்த்தாவே தெரியுது நல்லா கெட்டியாயிருச்சு. இப்போ இதில் வந்து சுவாமிக்கு வந்து நான் உப்பு போடாமல் நெய்வேத்தியம் பண்ணியாச்சு. இப்போ இதில் உப்பும் மோர் விட்டுருக்குறேங்க. மோர் வந்து நிறைய ஊற்றலாம். இப்போ இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து நம்ம சாப்பிட எடுத்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா எல்லா பக்கமும் சேர ஒரு சேர கலந்துட்டு அந்த மோரோட நல்லா கலக்கிக்கலாம். கலந்துட்டு அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த உப்பும் சேர்த்திக்கலாங்க. அதுக்கப்புறமா நான் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் லாஸ்ட்டாக மேலே போடுறதுக்கு. ஏன்னா எப்பயுமே நம்ம ராகி கூழ்னாவே அதை நம்ம சின்ன வெங்காயம் போட்டு தான் சாப்பிடுவோம். சில பேர் பச்சை மிளகா கூட கட் பண்ணி போடுவாங்க.
இந்த வீடியோ பார்த்து பிடிச்சிருந்தா கண்டிப்பாக மறக்காமல் லைக் பட்டன் தட்டிட்டு எங்கள் சேனலே அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், மோர் ஊற்றிட்டேன். இப்போ சின்ன வெங்காயமும் கட் பண்ணி போட்டு இன்னும் கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இன்னும் கூட நான் மோர் ஊற்ற போகிறேன். ரொம்ப புளிப்பான மோரெல்லாம் வேண்டாங்க, நார்மலாக இருக்கிற மோர் ஊற்றினா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அதையும் விட்டுட்டேங்க. எல்லா மோரும் விட்டாச்சு. நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு தண்ணி மாதிரி இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு நம்ம கோயிலில் வந்து கண்டிப்பாக இதை குடிக்க குடிப்பாங்க கொடுத்துருப்போம். அந்த டேஸ்ட்டுக்கு அப்படியே ஒரிஜினலாக வருங்க. இப்போ நான் ஒரு மண் சட்டியில் தான் ஊற்றுறேன். அருமையான இன்னைக்கு அம்மனுக்கு எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அம்மனுக்கு ஆடிக்கூழ் ரெடி. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். கணக்காக நீங்கள் தண்ணி வச்சு பண்ணி பாருங்கள், ரொம்ப.